மாதத்துல கணக்கம்பட்டியிலே இவர் ஜீவசமாதியா இருக்காருங்க. இவர் இருந்த காலத்திலேயே சொல்லியிருக்காராங்க, நான் மறைந்த பிறகு என்னை பார்க்க நிறைய பேர் இங்க வருவாங்கன்னு, இந்த கணக்கம்பட்டி எல்லாருக்கும் தெரியும்னு சொல்லியிருக்காராங்க. அதே போல பல பிரபலங்களும் செல்வந்தர்களும் அரசியல்வாதியும் பல பேர் இங்க வந்து பார்த்துட்டு போறாங்க. இங்க வரும் மக்கள் வேலையில் முன்னேற்றம் அடையணும், வீடு கட்டணும், பண கஷ்டம், இந்த மாதிரி தன்னுடைய கஷ்டங்களையும் குறைகளையும் சொல்லி வேண்டுதல் வச்சுட்டு போறாங்க. அது உடனே நிறைவேறனாலேயே பல பிரபலங்கள், செல்வந்தர்கள், அரசியல்வாதின்னு பல பேர் இங்க வராங்க. அது மட்டும் இல்லாம அவர் ஜீவசமாதி ஆனால இருந்து அவர் சொன்னபடியே வாரத்துல 7 நாளும் 24 மணி நேரமும் இங்க வர மக்களுக்கு அன்னதானம் போட்டிருக்காங்க. இப்படி ஸ்ரீ சத்குரு பழனிசுவாமி ஐயா அவர் வாழ்ந்த காலத்திலே மக்களின் பல குறைகளை தீர்த்து வச்சும் அவர் ஜீவசமாதி ஆகியும் இங்க இவரை பார்க்க வரும் மக்களுக்கு பல தீராத பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறாருங்க. இவரோட வாழ்க்கை வரலாறு இப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்கன்னா இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.